வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா மழைவதம் சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஹேமா உள்ளே நுழைந்த போது எல்லோரும் எழுந்து நின்றார்கள். அவளுக்கு சற்று கூச்சமாக இருந்தது. அவசரமாய் கை நீட்டி உட்கார சொன்னாள். நாற்காலி தவிர்த்து தரையில் விரித்திருந்த ஜமக்காலத்தில் உட்கார்ந்தாள். ராஜு எழுந்து நின்று சொன்னான், மேடம் சேர்ல உட்காருங்க. இல்ல ராஜு, உங்களோடையே இருக்கனே, மெல்லிய புன்னகையுடன் சொன்னாள். தலையசைத்துவிட்டு உட்கார்ந்தான். ஆர்வமாய் இவளையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நாம கேள்விப்பட்டதெல்லாம் உண்மை. என்னோட கசின் மூலமா விசாரிச்சேன். அப்போ மரங்களை வெட்ட போறாங்களா? ராஜு கேட்டான். ஆமாம், மரம் வெட்டுறதுக்கு கான்ட்ராக்ட் கூட கொடுத்துட்டாங்க. யாரு? மங்கள்ராம் சேட். சேட்டுக்கு ஏற்கனவே இருக்கிற காசு போதாது? யாரோ ஆபாசமாய் திட்டினார்கள். ராஜு எழுந்து சப்தம் போட்டான். தவறு, இது மாதிரி அசிங்கமா இனிமே பேசுறதா இருந்தா வெளியில போயிடுங்க. ஹேமா குறுக்கிட்டாள். சரி விடுங்க, அடுத்து என்ன செய்யலாம்? ஆள் ஆளுக்கு யோசனை சொல்வாங்க, ஒத்து வராது, நீங்களே சொல்லுங்க மேடம். ஹேமா யோசித்தாள், தலையசைத்தாள். நாம முதல்ல கலெக்டரை பார்ப்போம். செய்யலாம், பலன் இருக்குமா? இருக்கும். எப்ப? இப்பவே. எழுந்தார்கள். கலெக்டர் ஆபீஸ் கூட்டம் பார்த்து மிரண்டது. உதவியாளன் பரபரத்தான். அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்களா? ஹேமா முன் வந்தாள். இல்ல, அவசரம். யோசித்தான். சரி, கேட்டுட்டு வருகிறேன். உள்ளே போனான். வாங்க, கூட்டம் வேண்டாம். ஹேமா உள்ளே போனாள். கலெக்டர் மிக இளைஞனாய் தெரிந்தார். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். மிக பெரிய அளவில் மரங்கள் வெட்ட கான்ட்ராக்ட் விட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டோம். ஆமாம். ஏன்? ஒரு எஸ்டேட் உருவாக்குறதுக்கு. இப்படி மரங்களை வெட்டிட்டே இருந்தா அதன் பின் விளைவு பற்றி? கலெக்டர் குறுக்கிட்டார். புரியுது, ஆனா இது என் முடிவில்லை, அரசாங்கத்தின் முடிவு. அரசாங்கம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும் அப்படின்னு எல்லாத்துலேயும் விளம்பரப்படுத்துது. ஆனா இப்படி மரங்களை வெட்டி குவிக்க கான்ட்ராக்ட் விடுது. ஏன் இந்த இரட்டை வேஷம்? மேடம் வேண்டாம், நான் அரசாங்க ஊழியன், விமர்சனம் வேண்டாம். சாரி, இதை தடுக்க முடியாதா? முடியாது. மலை ஜாதி மக்களுக்கான சமூக நலத்திட்டம் இது. ஒரு எஸ்டேட் உருவாக்கி அதுல 1000 பேருக்கு வேலை கொடுக்க போறாங்க. அதுக்காக மரங்களை வெட்டித்தான் அவங்களுக்கு வாழ்வு கொடுக்கணுமா?
தெரியல. அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு யாரும் குறுக்க நிற்க முடியாது. மன்னிக்கவும், இதில் நான் செய்வதற்கு ஒண்ணும் இல்லை. நான் வெறும் கருவி, அவ்வளவே. கலெக்டர் கை கூப்பினார். மங்கள் ராம் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. யார் அந்த பெண்? ஹேமா. ஊர் கொடைக்கானல். இங்க எக்காலஜியில் PhD செய்யறா. எக்காலஜி? சுற்றுப்புற சூழல் பற்றி. எதுவோ இருக்கட்டும், ஏன் நம்மள் விஷயத்துல தலையிடணும்? சேட், நீ வெட்ட போறியே ஆயிரக்கணக்கான மரம், அதுக்காகத்தான். அதுக்காக கலெக்டர் கிட்டே போனா தடுத்துடலாமா? நான் பெரிய திமிங்கலத்துக்கு தீனி போட்டு இந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன். இருக்கலாம் சேட். கூட்டம், பஸ் மறியல், உண்ணாவிரதம்னு வந்ததுன்னா கட்சிக்காரனுக்கு வேற சேர்ந்துடுவாங்க. அப்ப பிரச்சனை ஆயிடும். போதாததுக்கு பத்திரிக்கை வேற. என்ன செய்யலாம்? அவங்கள பிரிக்கணும். எப்படி? அதை நான் பாத்துக்கிறேன். அதான் எப்படி? குதிரை கண்ணுக்கு நேரா கேரட் காட்டினா ஓடி வர்றது. எந்த குதிரை? ராஜு, லோக்கல் ஆசாமி. என்ன செய்வே? படிச்சவன், வேலை இல்ல, பலவீனமான இடத்துல தட்டினா சரிஞ்சிடுவான். மங்கள்ராம் சிரித்தான். பலே கில்லாடிதான். என்ன வேண்டும்? எனக்கு என்ன வேணும்னு உனக்கே தெரியுமே. மங்கள்ராம் கண் சிமிட்டி சிரித்தான். ராஜு தலை குனிந்து நின்று கொண்டிருந்தான். என்னாச்சு ராஜு உனக்கு? கோபத்தில் ஹேமாவின் உடம்பு ஆடியது. அரசாங்கத்துக்கிட்ட மோதி ஜெயிக்க முடியுமா? ஏன் முடியாது? இன்னும் 2-3 நாள்ல வேலையை ஆரம்பிக்க போறாங்க. ஏன் ராஜு இப்படி மாறிட்ட? ராஜு சற்று நேரம் யோசித்தான். இங்க பாருங்க மேடம், இங்க இருக்கிற எல்லாருமே நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே, மோதிர துணிச்சல் கிடையாது. அப்புறம் ஏதோ எஸ்டேட் வரப்போகுதாம், அதனால அதுல 1000 பேருக்கு வேலை கிடைக்குமாம். என்ன மாதிரி படிச்ச ஆளுங்களுக்கும் வேலை உண்டாம். ஹேமா கூர்ந்து அவனை பார்த்தாள். பார்வையை தழைத்து கொண்டாள். ராஜு வேண்டாம், மனசு மாறாத. சொல்லுவாங்க, அப்புறம் குறைச்ச சம்பளத்துக்கு வெளியில இருந்து ஆள் கொண்டாருவாங்க. பிளீஸ் ராஜு. ராஜு அவள் முகத்தை பார்த்தான். எங்கிருந்தோ வந்த பெண் இப்படி போராடும் போது நான் ஏன் பின் வாங்குகிறேன்? தலையை குலுக்கி கொண்டான். சரி, ஆனா மத்தவங்க காசு கொடுத்து உனக்கு எதிரா பேச சொல்றாங்களே. மாட்டாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இல்ல பேசுறாங்க. நான் அவங்கள பார்க்கணும், பேசணும் ராஜு. சரி, அவங்க எல்லாரையும் ஸ்கூலுக்கு வர சொல்றேன், ராஜு சொன்னான். அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி மாறிட்டீங்க? ஹேமா கேட்டாள். ஒரு இளைஞன் எழுந்து கத்தினான். இதுல உங்களுக்கு என்ன நஷ்டம்? 1000 பேருக்கு வேலை கிடைக்கும், ஏன் தடுக்கிறீங்க?
ஹேமா எழுந்தாள். எனக்கு என்ன நஷ்டம்? நியாயமான கேள்வி. ஆனா கேள்வியில ஒரு சின்ன மாறுதல் செய்யணும். இதுல நமக்கு என்ன நஷ்டம்? கூட்டம் அவளையே உற்று பார்த்து கொண்டிருந்தது. மலை பிரதேசம்னு நாம சொன்னாலும் உண்மையில இது மண்தான், மண் மேடு. இது சரியாம பலப்படுத்துவது எது தெரியுமா? மரங்கள். அதன் வேர்கள் பின்னி பிணைந்து மண்ணில் புதைந்திருப்பதுதான் இந்த மண் மேடுகளின் பலங்கள். மரங்கள் வெட்டப்பட்டால்? சற்று நிறுத்தினாள். தொடர்ந்தாள். இந்த மண் மேடுகள் சரியும். வாகனங்களின் அதிர்வே தாங்க முடியல. இதில் மரங்கள் வெட்டப்பட்டால் வருஷா வருஷம் நிலம் சரிஞ்சு குறைச்சலா இங்க 50 உயிர்கள் பலியாகின்றன. ஏன் இங்க மட்டுமா பலி? தரையில கூடத்தான் பஸ் உருண்டு 50 பேர் சாகறாங்க. எல்லாம் விபத்து தான். முட்டாள்தனமா பேசாத. அது விபத்து, ஆனா இது விபத்தில்லை. இதை தடுக்கலாம். இருக்கட்டும், எல்லாருக்கும் வேலை தரேன்னு சொல்றாங்களே. உன் அம்மா கையை வெட்டிட்டு வந்தா வேலை தரேன்னு சொன்னா வெட்டிடுவியா? விவாதித்தவன் தலை குனிந்தான். ஹேமா தொடர்ந்து பேசினாள். இப்ப நடக்க போறது வெறும் மரம் வெட்டுற வேலை இல்லை, மழை வதம். ஆமாம், மழைக்கும் மரத்துக்கும் இயற்கை ஒரு முடிச்சு போட்டு வச்சிருக்கு. அதை மனிதர்கள் துண்டிக்க முயலுவது வதம்தான். நல்லா யோசிங்க. நாம் அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டுட்டு போக போகிறோம்? மரங்கள் அடிபட்டு வெறும் காங்கிரீட் மரங்கள் முளைத்த சுடுகாட்டையா? இயற்கையோடு கை கோத்து வாருங்கள். இயற்கையை எதிர்த்து எதிர்வரும் சந்ததியை சிரமத்திற்குள்ளாக்க வேண்டாம். இன்னும் உங்களுக்கு புரியாமல் போகலாம். ஆனால் 20 வருடங்களுக்கு பிறகு நாம் எல்லோரும் பொட்டல் வெளியில் நிற்கும் போது புரியும். நீளமாக பேசி நிறுத்தினாள். கூட்டம் அமைதியாக இருந்தது. என்ன சொல்றீங்க? என் பக்கம் வரீங்களா அல்லது எதிர்பக்கமா? கூட்டம் மேலும் அமைதி காத்தது. ராஜு எழுந்து கத்தினான். சொல்லுங்கடா. உங்க பக்கம், உங்க பக்கம். கூட்டம் கூச்சலிட்டது. நன்றி. ஹேமா கை கூப்பினாள். இன்று நான் தலைநகர் போகிறேன். ஹை கோர்ட்டில் ஸ்டே வாங்க போகிறேன். மரத்தை வெட்டாமல் இருக்க சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம். கிடைக்குமா? கிடைக்கும். என் தோழி சந்தியா பிரபல வக்கீல், அவளால் முடியும். கூட்டம் கலைந்தது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு ராஜு மட்டும் வந்திருந்தான். ஹேமா சந்தோஷமாய் சிரித்தாள். என்ன ராஜு, சந்தோஷம்தானே ஸ்டே கிடைச்சதுல? ராஜு மௌனமாய் இவள் சூட்கேஸை எடுத்துக்கொண்டான். நேத்தே போன் செய்து ஸ்டே வாங்கின விஷயம் சொன்ன, ஏன் மத்த யாருமே வரல? சொல்ற. ராஜு திசை மாறி நடந்தான். என்ன ராஜு, அந்த பக்கம் போறியே, வீட்டுக்கு போகலையா?
கொஞ்சம் என்னோட வாங்க. எங்க ராஜு? வாங்க. நடந்தார்கள். 10 நிமிடங்களுக்கு பிறகு அந்த காட்சி தென்பட்டது. ஹேமா பதறினாள். ஏ ராஜு, என்ன இது? ஸ்டே வாங்கின செய்தி கிடைச்சதும் இந்த வேலை ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்? மரங்களோட அடிப்பக்க பட்டைகளை உரிச்சிட்டா கொஞ்ச நாள் அதுக்கு தேவையான சக்தி கிடைக்காம பட்டு போயிடும். அது மட்டும் இல்ல, எல்லா மரங்களுக்கும் ஆசிட் வைக்கிறாங்க. ஏன் ராஜு? எல்லா மரமும் பட்டு போக. அதான் ஏன் சொன்னீங்களே, உங்களின் பிரபலமான சட்டங்கள், அதில் உள்ள பிரபலமான ஓட்டைகள். நீங்க வாங்கின ஸ்டே பச்சை மரங்களை வெட்ட மட்டுமே, காய்ந்த பட்டு போன மரங்களை வெட்ட இல்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல இங்க உள்ள எல்லா மரங்களும் பட்டு போயிடும். ஏன்? ஹேமா முகம் போத்தி தவித்தாள். இதுதான் மேடம், இதுதான் நம் தேசம். நிஜத்தை புரிஞ்சுக்கோங்க. இல்ல இல்ல, ஹேமா தலையாட்டினாள். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. இந்த அசட்டு நம்பிக்கையின் பெயர் என்ன மேடம்? மங்கள்ராம் சேட். மங்கள்ராம் சேட்டின் வீட்டு அழைப்பு மணி குயிலாய் கூவியது. அவன் மனைவிதான் கதவை திறந்தாள். நான் ஹேமா, உங்ககிட்ட பேசணும். கை கூப்பினாள். உள்ளே போனார்கள். சோஃபாவில் உட்கார்ந்தாள். ஒரு நிமிடம் இருங்க. சேட் மனைவி உள்ளே போனாள். ஹேமா சுற்றுப்புறம் ஆராய்ந்தாள். சோஃபாவுக்கு சற்று தள்ளி அந்த குழந்தை படுத்திருந்தது. கை கால்களை உதைத்தது. மேல் துணி விலகி இருந்தது. ஈரமாயிருந்தது. எழுந்தாள். அருகில் போனாள். குழந்தையின் வாயிலிருந்து எச்சில் வழிந்து கொண்டிருந்தது. பக்கத்து துணி எடுத்து துடைத்தாள். குழந்தை மாதிரியும் இல்லை, பெரிய உருவமாக இருந்தது. அதன் வாயிலிருந்து வார்த்தைகள் இல்லாமல் சப்தம் வெளிப்பட்டது. மெல்ல நகர்த்தினாள். துணியிலேயே மலம் கழிந்திருந்தது. நகர்த்தினாள். தோளில் கைப்பட்டது. வேண்டாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். சேட் மனைவி தடுத்தாள். இவளை அழைத்து போய் வாஷ் பேசின் காட்டினாள். பரபரவென செயல்பட்டாள். துணி மாற்றி அருகில் வந்தாள். சொல்லுமா, என்ன விஷயம்? ஹேமா விவரமாக சொன்னாள். எல்லாத்துக்கும் காரணம் உங்க கணவர் மங்கள்ராம் சேட்டுதான். அமைதியாக இருந்தாள். அம்மா, உங்க கணவர் மரங்களை வெறும் காசாகத்தான் பார்க்கிறார். அவர்கிட்ட சொல்லுங்க, மரங்களை குழந்தைகளாக பார்க்க சொல்லுங்க. சிசுவதை பெரிய பாவம், ஒரு தாய்க்கு இது புரியும். அதனாலதான் நான் உங்ககிட்ட வந்தேன். சேட் மனைவி கண் கலங்கி நின்றாள். நல்லா அழகா சொன்ன பொண்ணே, குழந்தை படுற வேதனை தாய்க்குத்தான் தெரியும், எனக்கு தெரியும். தோ பார். குழந்தையின் வாயிலிருந்து எச்சில் வழிந்து கொண்டிருந்தது. இதுக்கு 10 வயசு ஆச்சு தெரியுமா? குழந்தை பிறந்த உடனே தெரிஞ்சிடுச்சு மூளை வளர்ச்சி கிடையாதுன்னு. குழந்தையிடம் அம்மாங்கிற வார்த்தை கிடையாது. தளிர் நடை, மார்பு, உதை எதுவுமே கிடையாது. வெறும் சதை பிண்டம், எல்லாம் படுக்கையிலேயே. அழக்கூட தெரியாது.
அவள் முகம் பொத்தி விம்மினாள். ஹேமா அருகில் போய் தோள் தடவினாள். பெண் குழந்தை என்ன பாடுபட போறதோ. நான் கூட இவ செத்துட்டா நல்லதுன்னு நினைப்பேன். ஆனா இவ அப்பாவுக்கு இவ மேல ரொம்ப உசுறு தெரியுமா? நேரம் கிடைச்சப்பவெல்லாம் அப்படி கொஞ்சுவார். எவ்வளவு செலவானாலும் அம்மா அப்பான்னு ஒரு வார்த்தையாவது பேச வச்சுடணும்னு சிரமப்படுறார். வேற குழந்தை? அவள் முகம் மாறியது. சின்னதாய் வெட்கம் வந்தது. இப்பதான் டாக்டர் கிட்ட போனேன், கன்ஃபார்ம் செஞ்சுட்டாங்க. ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு. பயப்படாதீங்க, என் வீட்டுக்காரர்கிட்ட இன்னும் சொல்லல. ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆனா இது மாதிரி செய்யறாருன்னு நீ சொல்றியே. அம்மாடி, நான் பேசுறேன், நான் சொன்னா கேப்பார். 10 வருஷம் இந்த பயத்துல குழந்தை பெத்துக்கல. இப்பதான் கொஞ்சம் தைரியம் வந்து இது உண்டாகி இருக்கு. ஆனா இப்படி ஊர் சாபம் கொட்டிக்கிட்டா பயமா இருக்கு. இதுவாவது நல்லா இருக்குமா? அம்மா கவலைப்படாதீங்க, கடவுள் ஆசிர்வாதத்துல இது நல்லா இருக்கும். அவள் அருகில் வந்து இவள் கைகளை பிடித்து கொண்டாள். நான் பேசுறேன், இப்ப வந்துடுவார். நல்ல முடிவோட வர்றேன். உன்னை எங்க பார்க்கலாம் சொன்னாள். சரி வர்றேன். கை கூப்பினாள். சேட் மனைவி கண்களை துடைத்து கொண்டாள். கதவு தட்டப்பட்டது. ஹேமாவுக்கு விழிப்பு வந்தது. இந்த நேரத்தில் யார்? கதவை திறந்தாள். மங்கள்ராம் சேட். அருகில் அவள் மனைவி. சேட் கை கூப்பினார். உள்ள வரலாமா? வந்தார். மன்னிச்சிடுமா, இவளெல்லாம் சொன்னாள். மனசு மாறிட்டேன். இதுவாவது நல்லா பிறக்கணும்னு சுயநலம்தான் நான் சொல்லிட்டேன். கான்ட்ராக்டை வாபஸ் வாங்கிட்டேன். ஹேமா விழி விரித்தாள். இனி நானும் உங்கள் பக்கம். ஆனா இன்னொரு ஆள் இதை மீண்டும் எடுக்கலாம். சேட் தயங்கினார். எடுக்கட்டும் சேட், அவரும் மனிதர் தானே. மனுஷங்க மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு சேட். அவரும் உங்க மாதிரி மாறுவார். ஹேமா மெல்லிய புன்னகையுடன் சொன்னாள். சேட் வியப்புடன் ஹேமாவையே பார்த்து கொண்டிருந்தார். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.